Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் அஷிக். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் பிப்ரவரி மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம நாலு எபிசோட் முடிச்சாச்சு. இந்த எபிசோடில் நம்ம இதுவரை பார்க்காத சில முக்கியமான பிப்ரவரி கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரிப்போர்ட், ஒரு முக்கியமான குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படின்னா Transparency International. So Transparency International அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ஜிஓ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா க கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊழல் கண்காணிப்பு குறியீடு அப்படிங்கிற இந்த குறியீடு ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கரப்ஷனில் எந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்காங்க. ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸ் பற்றி பல எக்ஸாம்ஸில் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ கரப்ஷன் பர்ச பர்செப்ஷன் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன? இந்தியா தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இந்தியா வந்து இருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் மொத்தம் நூற்றி எண்பது நாடுகளில் எந்த அளவுக்கு ஊழல் இருக்குது, ஊழல் கரப்ஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ரிப்போர்ட் ரேங்கிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் இந்தியாவிற்கு தொண்ணூற்றி ஆறாவது இடம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ரேங்கிங் அதிகமாக அதிகமாக அந்த நாட்டில் அதிகமான ஊழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அப்போது இந்தியா வந்து எத்தனை ரேங்கிங்? தொண்ணூற்றி ஆறாவது ரேங்கிங் வந்து வந்திருக்காங்க. இதில் பெஸ்ட் ஸ்டேட்டாக கரப்ஷன் இல்லாத நாடுகளாக யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க், ஃபின்லாண்ட், சிங்கப்பூர் இவங்க எல்லாமே வந்து டாப் த்ரீல இந்த கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸில் டாப் த்ரீல யார் இருக்கா? டென்மார்க், ஃபின்லாண்ட், சிங்கப்பூர் இந்த நாடுகள் எல்லாமே வந்து இருக்காங்க. ஸோ போன இதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய ஸ்கோர் வந்து முப்பத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரை இதில் இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டெக்ஸ் என்னது? கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸில் இந்தியாவோட ரேங்கிங் எவ்வளோ? தொண்ணூற்றி ஆறு. ஸோ அடுத்து லோக்கல் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் என்னது? லோக்கல் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ், இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எந்த அளவுக்கு திறனாக செயல்படுது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் யார் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்னா கர்நாடகா முதல் இடத்துல இருக்காங்க. என்ன ரிப்போர்ட்டு? லோக்கல் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட்டில் யார் முதல் இடத்துல இருக்கா? கர்நாடகா முதல் இடத்துல இருக்காங்க. இதே இது போன ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா முதல் இடத்துல இருந்தாங்க. ஸோ இப்போது கர்நாடகா வந்து இந்த ரிப்போர்ட்டில் முதல் இடத்துல வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Institute of Public Administration, Indian Institute of Public Administration அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த லோக்கல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த லோக்கல் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த அளவுக்கு திறனாக செயல்படுது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ரேங்கிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் வேறு ஸ்டேட்ஸை பொறுத்தவரை தமிழ்நாடு இதில் இரண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ தமிழ்நாடு இதில் இரண்டாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி வேறு எந்த ஸ்டேட் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. போன ஆண்டு உத்தரப்பிரதேஷ் வந்து பதினஞ்சாவது இடத்துல இந்த லோக்கல் கவர்னன்ஸ் இண்டெக்ஸில் உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேஷ் வந்து பதினஞ்சாவது இடத்துல இருந்தாங்க. இப்போது உத்தரப்பிரதேஷ் ஐந்தாவது இடத்துக்கு மூவ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி திரிபுரா பதிமூணாவது இடத்துலேருந்து ஏழாவது இடத்துக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன, கர்நாடகா இந்த ரிப்போர்ட்டில் லோக்கல் கவர்னன்ஸ் இண்டெக்ஸில் முதல் இடத்துலையும் இரண்டாவது இடத்துல தமிழ்நாடும் இருக்காங்க. அடுத்து வால்மார்ட். ஸோ வால்மார்ட் அப்படிங்கிற கம்பெனி எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ரீட்டைல் செயின் கம்பெனி தான். இப்போ நம்ம நம்ம ஊரில் ரிலையன்ஸ் இந்த மாதிரியான சூப்பர் மார்க்கெட் செயின்லாம் இருக்கு இல்லையா, இதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட் செயின் கம்பெனி தான் யார் அப்படின்னா இந்த வால்மார்ட் அப்படிங்கிற இந்த கம்பெனி. ஸோ இந்த வால்மார்ட் வால்டன்ஸ் ஃபேமிலி அப்படிங்கிற இந்த ஒரு ஃபேமிலி தான் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே பணக்கார ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து இப்போ ப்ளூம்பர்க்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேர்ல்டு ரிச்சஸ்ட் ஃபேமிலி யார், எந்த குடும்பம் வந்து உலகத்திலே பணக்கார குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த வால்மார்ட் வால்ட்சன் அப்படிங்கிற இந்த ஃபேமிலி கிட்ட எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்கான், நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஓகேங்களா, நானூற்றி முப்பத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் இவங்ககிட்ட சொத்து மதிப்பு இருக்குது. அதே மாதிரி இந்தியா லெவலில் எடுத்துட்டீங்க அப்படின்னா யார் முதலிடத்துல இருக்கா, அம்பானியோடைய ஃபேமிலி. ஸோ அம்பானியோட ஃபேமிலி தான் வந்து இந்தியா லெவலில் இந்த ரேங்கிங்கில் முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னா அம்பானி கிட்ட தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆறு எட்டு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஆறு பில்லியன் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர் வந்து அம்பானி கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரிப்போர்ட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வால்மார்ட்டுடைய வால்மார்ட் ஃபேமிலி வந்து உலகத்திலே முதல் பணக்காரங்களாக இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் முதல் பணக்காரங்க யார், அம்பானி ஃபேமிலி. ஸோ அதுக்கடுத்து இது ஒரு பழைய ரிப்போர்ட் தான். பட் இந்த ரிப்போர்ட் பற்றி நியூஸில் அடிக்கடி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்லிமெண்ட்டுடைய நிறைய டிபேட்லேயுமே வந்து இந்த ரிப்போர்ட்டில் இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன ரிப்போர்ட் அப்படின்னா லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ். என்னது லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட் வந்து கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் யார் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னா இது வேர்ல்டு பேங்க் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தான். என்ன லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட்டு. இதில் மெயினாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டார் இருக்கு இல்லையா, அந்த குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், அந்த குட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டார் இருக்கு இல்லையா, இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டார் ஒவ்வொரு நாடுலையும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுற ரிப்போர்ட்டுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட். ஸோ இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ண ரிப்போர்ட்டில் இந்தியா முப்பத்தி எட்டாவது இடத்துல இந்தியா முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸில் நிறைய கேட்டகிரிஸ் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான கேட்டகிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஷிப்மெண்ட். என்னது இன்டர்நேஷ்னல் ஷிப்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகிரி. ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஷிப்மெண்ட் கேட்டகிரியில் இந்தியா இருபத்தி ரெண்டாவது இடத்துலையும் அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்த லாஜிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸில் இந்தியா முப்பத்தி எட்டாவது இடத்தையும் வந்து பிடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட். யார் ரிலீஸ் பண்ணுறா? உலக வங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஷாங்கோ கேலியா, சவுத் சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஷாங்கோ கேலியா அப்படிங்கிற இவங்க ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா first black woman to win Mister Miss World. So Miss World அந்த உலக அழகி போட்டியில் மிஸ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உலக அழகி போட்டி, இந்த உலக அழகி போட்டி பட்டத்தை வென்ற முதல் சவுத் ஆப்பிரிக்கா பெண்மணி. ஸோ இந்த பட்டம் வந்து நார்மலாக யார் தான் வெற்றி பெறும் அப்படின்னா அமெரிக்கா, ஐரோப்பா இந்த நாடுகளை சார்ந்தவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க. ஆனால் முதல் முறையாக மிஸ் வேர்ல்டு பட்டத்தை யார் வெற்றி பெற்றிருக்கா? ஆப்பிரிக்காவுடைய ஒரு கருப்பின பெண். ஆப்பிரிக்காவுடைய கருப்பின பெண், அவங்களோட பேர் என்ன அப்படின்னா சாங்கோ கீலியா. ஸோ சாங்கோ கேலியா அப்படிங்கிற இவங்க தான் வந்து இந்த போட்டியை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிக் ஆப்ரஹாம்ஸ் அப்படிங்கிற இவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களோட தொடர்ந்து யார் வெற்றி பெற்றிருக்கா? சவுத் ஆப்பிரிக்காவுடைய முதல் பிளாக் உமனா யார்? பேர் ஞாபகம் வச்சுங்க, ஷிங்கோ கேலியோ. ஸோ ஷிங்கோ கேலியா அப்படிங்கிற இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ். ஸோ ஆயுஷ் அமைச்சகம் இருக்காங்க. ஆயுஷ் அப்படின்னா என்ன? ஆயுர்வேதா, ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா இதெல்லாமே சேர்ந்த நம்மளுடைய அந்த பாரம்பரிய மருத்துவ முறைகள் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு அமைச்சகம் தான் என்ன? ஆயு ஆயுஷ் அப்படிங்கிற இந்த அமைச்சகம். இவங்க இப்போது ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு அப்படின்னா நேஷ்னல் தன்வந்திரி ஆயுர்வேதா அவார்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான national Dhanvantari national Dhanvantari Ayurveda award அப்படிங்கிற இந்த ரொம்ப ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. National Dhanvantari Ayurveda national Dhanvantari Ayurveda award twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு யாருக்கு அப்படின்னா இந்த இந்த ஆயுர்வேதா துறை இருக்கு இல்லையா, இந்த ஆயுர்வேதா மெடிசின்ஸில் யார் யாரெல்லாம் வந்து நல்லா செயல்பட்டுருக்காங்களோ, நல்லா ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அவார்டை பொறுத்தவரை இதை வைத்தியா தாரா வைத்தியா தாராச்சந்த் சர்மா அப்படிங்கிற இவர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைத்தியா மாயாராம் உனியால் அப்படிங்கிற இவங்களும் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து வைத்தியா சமீர் கோவிந்த் ஜமன் ஜமன்கனி அப்படிங்கிற இந்த மூன்று நபர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அவார்டு கொடுக்குறவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்ச ரூபாய்க்கான கேஷ் ப்ரைஸும் வந்து கிடைக்கும். எவ்வளோ லட்ச ரூபாய்? ஐந்து லட்ச ரூபாய். என்ன அவார்டு பேர் என்ன? National Dhanvantari Ayurveda award. National Dhanvantari Ayurveda award அப்படிங்கிறது தான் இந்த அவார்டுடைய பேர். அடுத்து மனோகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இந்த மனோகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படிங்கிற இந்த ஏர்போர்ட் எங்கே இருக்குன்னா கோவாவுடைய. ஒவ்வொரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் ஒரு ஏர்போர்ட் இருக்கு இல்லையா? இப்போ கர்நாடகா இன்டர்நேஷ்னல் கர்நாடகா கர்நாடகா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை கெம்பகோடான்னு சொல்லுவாங்க, கெம்பகோடா ஏர்போர்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மும்பை ஏர்போர்ட்டை Chhatrapati Shivaji airport, then Vizag airport பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி ஏர்போர்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் ஒவ்வொரு தலைவரோட பேர் வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கோவாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் தான் என்னென்னா மனோகர் மனோகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இது வந்து மனோகர் பாரிக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், அதே மாதிரி கோவாவோட சிஎம்ஓவும் அவர் இருந்திருக்கார். அவருடைய பேரில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மனோகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படிங்கிற இந்த ஏர்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏர்போர்ட்டு ஒரு முக்கியமான அவார்டு வந்து வின் பண்ணியிருக்கு. என்ன அவார்டு அப்படின்னா first airport to receive the Sarvashreshtha Suraksha Puraskar. எனது சர்வசிரேஷ்ட சுரக்ஷா புரஸ்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எங்கே அப்படின்னா என்எஸ்சிஐயுடைய என்எஸ்சிஐயுடைய சேஃப்டி அவார்ட்ஸ், என்எஸ்சியோட சேஃப்டி சேஃப்டி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பெஸ்ட்டாக வரக்கூடிய பயணிகளுக்கு சர்வீஸ் பண்ணதுக்காக, பெஸ்ட்டாக வரக்கூடிய பயணிகளுக்கு சிறந்த முறையில் சேவை வழங்கினதுக்காக மனோகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து டாடா சன். ஸோ டாடா சன் நிறுவனம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த டாடா சன் நிறுவனத்துடைய சேர்மேன் யார் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த என் சந்திரசேகரன். ஸோ தமிழ்நாட்டை சார்ந்த என் சந்திரசேகரன் அவர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாடா சன் நிறுவனத்துடைய சேர்மனை வந்து இருக்கார். ஸோ இப்போது இவருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹானரரி நைட்ஹுட், என்னது ஹானரரி நைட்ஹுட் அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஹானரரி நைட்ஹுட் அப்படிங்கிறது யார் கொடுக்கக்கூடியது? பிரிட்டன் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு டைட்டில் தான் என்னென்னா ஹானரரி நைட் டைட்டில் அப்படிங்கிற இந்த ஒரு இது. ஸோ எதுக்காக அப்படின்னா டாட்டாவுடைய நிறுவனங்கள் பிரிட்டனில் நிறைய நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இந்த நிறுவனங்களால் பிரிட்டனுடைய எக்கனாமிக்கும் நிறையா நலன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பிரிட்டனை சார்ந்த இளைஞர்கள் இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, டாடா சன் நிறுவனத்துடைய சேர்மனாக இருக்கக்கூடிய என் சந்திரசேகரன், யார் என் சந்திரசேகரன் அவர்களுக்கு இந்த நைட்ஹுட் அவார்டு, என்ன அவார்டு கொடுக்குறாங்க? நைட்ஹுட் அவார்டு அப்படிங்கிறது டாடா சனுடைய சேர்மன் சந்திரசேகரன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான என்விரான்மெண்டலிஸ்ட், அதே மாதிரி பயாலஜிஸ்ட் யாருன்னா பூர்ணிமா தேவி பார்மன். யார்? பூர்ணிமா தேவி பார்மன். இவங்களுக்கு ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா டைம்ஸ் மேகசின் வந்து woman of the year, Time magazine என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து உமன் ஆஃப் the year அப்படிங்கிற ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்பீசிஸ் ஹார்கிலா, ஸோ ஹார்கிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பீசிஸை பாதுகாக்கிறதுல இவங்க ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, டைம் மேகசினுடைய உமன் ஆஃப் the year அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்பீசிஸ் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஸ்பீசிஸ்? ஹார்கிலா, ஹார்கிலா அப்படிங்கிற இந்த ஸ்பீசிஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயூசிஎன் கேட்டகரியில் நியர்லி த்ரெட்டன், நியர்லி த்ரெட்டன் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த ஸ்பீசிஸ் வந்து இருக்குது. அடுத்து இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒலிம்பிக், இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒலிம்பிக் வின்னராக இருக்கக்கூடிய மனு பாக்கர், எல்லாருமே உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டி இருக்கு இல்லையா, இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இவங்களுக்கு முக்கியமான பதக்கம், முக்கியமாக இரண்டு பதக்கம் வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் பத்து மீட்டர் சிங்கிள் பிரிவிலையும் இண்டிவிஜுவல் கேட்டகரியிலையும், அதே மாதிரி பத்து மீட்டர் மிக்சடு கேட்டகரியிலையும் வந்து வெண்கல பதக்கம் வாங்கியிருந்தவங்க தான் யார் அப்படின்னா மனு பாக்கர் அவர்கள். இவங்களுக்கு எக்கச்சக்கமான விருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேல் ரத்னா விருது மனு பாக்கர் அவர்களுக்கு தான் வந்து வழங்கப்பட்டது. ஸோ இப்போது இவங்களுக்கு என்ன விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னா பிசி பிபிசி அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் இவங்களை Indian sports woman of the year, so Indian sports woman of the year twenty twenty four அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? மனு பாக்கர் அவர்களுக்கு. ஓகேவா? இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர், இந்த எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படின்னா இவங்க வந்து துப்பாக்கி சுடுதலோட தொடர்புடையவங்க தான் மனு பாக்கர் அவர்கள். இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே பிசிசிஐ பிபிசி என்ன பண்ணாங்க அப்படின்னா emerging athlete of the year, எனது emerging athlete of the year அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து நிதா அம்பானி. ஸோ நிதா அம்பானி எல்லாருமே பா பார்த்துருப்போம். ஸோ நிதா அம்பானி இருக்காங்களே, இவங்களுக்கு governor of Massachusetts, so governor of Massachusetts அப்படிங்கிற இந்த ஒரு அமெரிக்காவுடைய ஒரு மாநிலம், இப்போ இந்தியாவில் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அமெரிக்காவுடைய ஒரு மாநிலம் தான் என்னன்னா மச்சாச்சூஸ். ஸோ இந்த மச்சாச்சூஸ் கவர்னருடைய கவர்னர் ஆஃப் மச்சாச்சூஸ் சிட்டேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு விருது வந்து வழங்கியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா நிதா அம்பானி அவர்கள் எக்கச்சக்கமான சமூக சேவைகள் வந்து பண்ணுறாங்க. நிதா அம்பானி அவர்கள் எக்கச்சக்கமான சமூக சேவைகள் வந்து பண்ணுறாங்க. எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், ஹெல்த் கேர், ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்காக சமூக சேவை பண்ணுறாங்க. அதனால அதை பாராட்டி என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான ஈவெண்ட். ஸோ இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் ஈவெண்ட் நடந்திருக்கு. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னா Aero India twenty twenty five. இந்தியாவுடைய இந்த ஏர்ஃபோர்ஸ், அதே மாதிரி இந்தியாவுடைய இந்த ஏரோநாட்டிக்கல் செக்டார் இருக்கு இல்லையா, இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த ஏரோ இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஏரோ இந்தியா எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பெங்களூரில். எங்கே நடந்திருக்கு? ஸோ பெங்களூரில் இந்த ஈவெண்ட் நடந்திருக்கு. இந்த ஈவெண்ட்டை யார் நடத்துகிறா அப்படின்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கு கீழே வரக்கூடிய டிஃபென்ஸ் எக்ஸிபிஷன் ஆர்கனைசேஷன், என்னது டிஃபென்ஸ் எக்ஸிபிஷன் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் வந்து நடத்திருக்காங்க. இதோடைய தீம் என்ன அப்படின்னா runway to a billion opportunity. இதோடைய கருப்பொருள் என்ன, runway to a billion opportunity அப்படிங்கிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் வந்து ஏஷியாவுடைய லார்ஜஸ்ட் ஏர் ஷோ, ஏர் ஏஷியாவுடைய லார்ஜஸ்ட் ஏர் ஷோ தான் என்ன இந்த ஏரோ இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் வந்து இது நியூ பெங்களூரில் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினுடைய முக்கியமான டிஃபென்ஸ் மினிஸ்டர், அதே மாதிரி இந்த ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இந்தியா அவங்களுடைய முக்கியமான ஹெலிகாப்டர்ஸ், ஃபைட்டர் ஜெட் எல்லாமே வந்து காட்சிப்படுத்தி இருந்திருப்பாங்க. அடுத்து BIMSTEC digital conclave. So BIMSTEC digital conclave அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடந்திருக்குன்னா இது வந்து கொலம்போவில். ஸோ கொலம்போ, ஸ்ரீலங்காவில் கொலம்போ இருக்கு இல்லையா, ஸோ ஸ்ரீலங்காவுடைய கொலம்போவில் என்ன மாநாடு, BIMSTEC digital conclave, BIMSTEC digital conclave, BIMSTEC digital conclave அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு கொலம்போவில் நடந்திருக்கு. The two day conclave focus on building digital public infrastructure of shared prosperity. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ இந்தியா வந்து ஓஎன்டிசி அப்படிங்கிற டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வராங்க இல்லையா, இதே மாதிரி இந்த பிரிக்ஸில் உள்ள நாடுகள் எல்லாமே வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும், அதே மாதிரி காமனாகவும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பிம்ஸ்டெக் டிஜிட்டல் கான்க்ளேவ் எங்கே நடந்திருக்கு, கொலம்போவில் நடந்த கான்ஃபரன்ஸில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா சார்பில் இந்தியாவுடைய ஹை கமிஷனர், ஸ்ரீலங்காவுக்கு தூதுவராக இருக்கக்கூடிய சந்தோஷ் ஜா, யார் சந்தோஷ் ஜா அப்படிங்கிற இவர் வந்து பங்கேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிம்ஸ்டெக் உடைய செக்ரட்டரி ஜெனரலாக கூடிய இந்திரா மணி பாண்டே, யார் ஸோ இந்திரா மணி பாண்டே அப்படிங்கிற இவங்க தான் வந்து இப்போ பிம்ஸ்டெக் அப்படிங்கிற அமைப்புடைய செக்ரட்டரி ஜெனரல் இருக்காங்க. இவங்களும் பங்கேற்றிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்காவுடைய வெவ்வேறு அமைச்சர்களும் இந்த ஒரு மாநாட்டில் என்னது BIMSTEC digital conclave, BIMSTEC digital conclave அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு கொலம்போவில் நடந்திருக்கு, இதில் பங்கேற்றிருந்திருக்காங்க. அடுத்து அறுபத்தெட்டாவது all India police meet. So அறுபத்தெட்டாவது all India police meet அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான போலீஸ் மீட் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராஞ்சியில். ஓகேங்களா, இது எங்கே நடந்திருக்கு, இது வந்து ராஞ்சியில், ஜார்க்கண்டுடைய தலைநகரமான ராஞ்சியில் இந்த மீட் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பத்தாம் தேதி நடந்திருக்கு. இதில் லா என்ஃபோர்ஸ்மெண்ட், ஸோ எந்த எப்படி வந்து இன்னும் அந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது இன்னும் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்துறது, ஸோ போலீஸை எப்படி எஃபிஷியண்ட்டாக செயல்பட வைக்கிறது அப்படிங்கிற இந்த விஷயம் பற்றி பேசியிருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாடு போலீஸுடைய ஒரு முக்கியமான ஆப்புக்கு விருது வழங்கியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடுடைய அந்த அந்த போலீஸுடைய ஆப் பேர் என்ன அப்படின்னா ஸ்மார்ட் காவல் ஆப். என்னது? ஸ்மார்ட் காவல் ஆப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்புக்கு அவார்டு வந்து வழங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அறுபத்தெட்டாவது ஆல் இண்டியா போலீஸ் மீட்டில் தமிழ்நாடுக்கு என்ன அவார்டு வழங்கியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய ஸ்மார்ட் காவலன் ஆப் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்புக்கு அவார்டு வழங்கியிருக்காங்க. இந்த ஆப் எதுக்காக உள்ளதுன்னா இது பேட்ரோலிங், இந்த போலீஸ் பேட்ரோலிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பேட்ரோலிங் எல்லாமே வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஆப் தான் இந்த ஆப்பு. ஸோ இந்த ஆப்புக்கு N C B R National Crime Record Bureau அப்படிங்கிற அந்த அமைப்பும் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட்டில் பங்கேற்றுக்க போகிறாரு. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜஹா ஜஹானி ஹுஷ்ரு. என்னது? Jahani Khusro twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு மியூசிக் ஈவெண்ட்டில் இந்த ஒரு மியூசிக் ஈவெண்ட்டில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. இந்த இசை நிகழ்ச்சி யாருடைய நினைவு நடத்தப்படுது அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான நபர் வந்து படிச்சிருப்போம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீர் ஹுஸ்ரு. யார்? அமீர் ஹுஸ்ரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான சூஃபி துறை வந்து படிச்சிருப்போம். அவர் இந்தியாவுடைய இசை, இந்தியாவுடைய இலக்கியத்துக்கும் சரி அதே மாதிரி இந்த சூஃபி இசைக்கும் மிகப்பெரிய பங்காற்றிருக்காரு. ஸோ அவருடைய நினைவாக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டெல்லியில் ஒவ்வொரு ஆண்டும் Jahani Khusro twenty twenty five Jahani Khusro அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த இசை நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கலந்துட்டாங்க. ஓகேவா? அடுத்து நம்மளுடைய பிரசிடென்ட், ஸோ நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, இவங்க Aadi Mahotsav twenty twenty five என்னது ஆதி மகோத்சவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. எங்கே அப்படின்னா நியூ டெல்லியில். ஓகே, நியூ டெல்லியில் ஆதி மகோத்சவ், ஸோ ஆதி மகோத்சவ் அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இது பழங்குடியின மக்கள், ஸோ இது வந்து இந்த இந்த விழா அப்படிங்கிறது எது சம்மந்தமாக உள்ளது? பழங்குடியின மக்கள் சம்மந்தமாக உள்ளது. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழங்குடியின மக்கள், ட்ரைபல் பீப்புளோட அந்த கிராஃப்ட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய கைவினை பொருட்கள், அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு, அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ட்ரைபல் பீப்புள் வந்து நிறையா தொழில் முனைவோர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஊக்குவிக்கும்படி, ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து ஊக்குவிக்கும்படி என்ன பண்ணுறாங்க நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஆதி மகோத்சவ் அப்படிங்கிற இந்த ஒரு ட்ரைபலுக்கான ஃபெஸ்டிவல், இதுக்கான என்ன ஃபெஸ்டிவல், இது வந்து பழங்குடியின மக்களுக்கான திருவிழா. ஸோ இந்த திருவிழாவை நியூ டெல்லியில் யார் திறந்து வச்சிருக்கா? நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பிரசிடென்ட்டு பிஎம், நம்மளுடைய குடியரசுத் தலைவர் மற்றும் நம்மளுடைய பிரதமர், இவங்க இரண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் பங்கேற்கக்கூடிய விழாக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிரசிடென்ட் பங்கேற்கக்கூடிய விழா முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பங்கேற்கக்கூடிய இந்த இரண்டு நபர்கள் பங்கேற்கக்கூடிய விழாவும் ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ அடுத்து அஜ்மீர். ஸோ அஜ்மீர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆல் இண்டியா கின்னார் மகா சம்மேளன் எனது ஃபர்ஸ்ட் ஆல் இண்டியா கின்னார் மகா சம்மேளன் அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. இது யாருக்காக உள்ளது அப்படின்னா இது வந்து மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக உள்ள திருநங்கைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ். எனது திருநங்கைகளுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஆல் இண்டியா கின்னார் மகா சம்மேளன் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸு. ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் பத்து நாள் நடந்திருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜ்மீரில் இருக்கக்கூடிய வைஷாலி நகர் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல நடந்திருக்கு. இதை யார் இதை எதுக்காக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மெமரி ஆஃப் அனிதா பாய், ஓகேங்களா, Anita Bai mentor of Gandhipathi Saloni Naik. So இந்த காந்திபதி சலோனி நாயக் அப்படிங்கிறவங்களுடைய மென்டாராக இருந்த அனிதா பாய் அப்படிங்கிற இவங்க நினைவு கூறும் விதமாக தான் இந்த இந்தியாவுடைய முதல் ஆல் இண்டியா கினார் மகா சம்மேளன். இது யாருக்காக உள்ளது? இது வந்து மாற்று இது வந்து திருநங்கைகளுக்கான ஒரு ஈவெண்ட் தான் என்ன ஆல் இண்டியா கின்னார் மகா சம்மேளன். இது ஆல் இண்டியா கின்னார் மகா சம்மேளன். அடுத்து பிரிக்ஸ் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் சமிட். இது வந்து பதினேழாவது பிரிக்ஸ் சமிட். இந்த பதினேழாவது பிரிக்ஸ் சமிட் வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா ஜப்ப பிரேசிலில் இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனீரோ என்பது பிரேசிலில் இருக்கக்கூடிய பிரேசிலில் இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனீரோ அப்படிங்கிற இந்த இடத்துல தான் என்ன நடக்க போகுது, இந்தியாவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரிம்ஸ் பிம்ஸ்டெக் மாநாடு நடைபெற போகுது. இது எப்போ நடைபெறுது அப்படின்னா ஜூலை ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழு. ஸோ ஜூலை ஆறு ஜூலை ஏழு இந்த இரண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிரிக்ஸ் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் சமிட் வந்து பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ அப்படிங்கிற இந்த நகரத்தில் நடக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய முக்கியமான லீடர்ஸ். இப்போ இந்த பிரிக்ஸில் கரண்ட்டில் பதினோரு நாடுகள் இருக்குது. இந்த பதினோரு நாடுகளுடைய தலைவர்களும் இந்த மீட்டிங்கில் கலந்துக்க வந்து போகிறாங்க. இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரிக்ஸ்க்கான மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரிக்ஸ் மாநாடு வந்து கசான், எங்கே கசான் அப்படிங்கிற இடத்துல. ஸோ ரஷ்யாவில் கசான் அப்படிங்கிற இடத்துல பதினாறாவது மாநாடு நடந்துச்சு. பதினேழாவது மாநாடு எங்கே நடக்குது? பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ அப்படிங்கிற இந்த இடத்துல நடக்குது. ஸோ அதே மாதிரி இந்த பிரிக்ஸில் தலைவர்கள்லாம் பங்கேற்கக்கூடிய மாநாடு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செக்டாக இருக்கும். இப்போ பிரிக்ஸ்க்கான லேபர் மாநாடாக இருக்கட்டும், இல்லை பிரிக்ஸ்க்கான அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் தனித்தனி மாநாடு நடக்கும். இந்த எல்லா மாநாடுகளுமே இந்த வருஷம் எங்கே நடக்க போகுது அப்படின்னா பிரேசிலோடைய தலைநகரான ரியோ டி ஜெனீரோவில் தான் நடக்க போகுது. ஸோ அடுத்து ஆர்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு டொமைன், புதுசாக டொமைனாக இப்போ டாட் நெட் டாட் இன் இந்த மாதிரிலாம் இருக்குது, டாட் காம்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தானே டொமைன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இப்போது ஆர்பிஐ புதுசாக ஒரு டொமைன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா பேங்க் டாட் இன். இப்போ நம்ம நிறைய வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஓவி டாட் இன் இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா. ஸோ அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேங்க் டாட் இன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு புது டொமைனை கொண்டு வர்றாங்க. என்னது? பேங்க் டாட் இன் அப்படிங்கிற இந்த ஒரு புது டொமைனை கொண்டு வர்றாங்க. இதுக்கான காரணம் பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போது நமக்கு இந்த பேங்க்கில் அதே மாதிரி இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் எக்கச்சக்கமான ஃப்ராட் நடக்குது. நம்மளை நிறைய வந்து ஏமாத்துறாங்க இல்லையா? அதை அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறையா பேங்க்ஸ் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக ஃபேக்காக பேங்க்கோட வெப்சைட் மாதிரி, ஃபேக்காக பேங்க்கோட வெப்சைட் மாதிரியே வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அது மூலியமாக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை திருடுறாங்க. ஓகேவா? ஸோ இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேங்க் டாட் இன் அப்படிங்கிற இந்த ஒரு டொமைன் கொண்டு வர்றாங்க. இந்த இது இந்த டொமைன் அப்படிங்கிறது யார் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னா, இந்தியாவுடைய பேங்க்ஸ் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கனரா பேங்க் அப்படின்னா அவங்களோட வெப்சைட் வந்து W W dot Canara bank dot in. அதே மாதிரி இப்போ வேறு ஆக்சிஸ் பேங்க் அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க் டாட் இன் அப்படிங்கிற மாதிரி பேங்க் டாட் இன். ஓகேங்களா? Axis bank dot bank dot in அப்படிங்கிற மாதிரி வரும். Axis bank Axis bank dot bank dot in அப்படிங்கிற மாதிரி வந்து அதோடைய நேம் வந்து வரும். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி இப்போது ஃபேக் வெப்சைட்டுக்கும் ஃபேக் பேங்க் வெப்சைட்டுக்கும் நார்மல் பேங்க் வெப்சைட்டுக்கும் ஜென்யூனான பேங்க் வெப்சைட்டுக்கும் இடையில நம்ம ஈஸியாக அடையாளம் காணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக கஸ்டமர் என்ன பண்ணணும், எது வந்து fake bank fake bank website, எது வந்து நல்ல பேங்க் வெப்சைட் அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்காக. ஸோ அடுத்து ஜொமேட்டோ. எல்லாருமே வந்து ஜொமேட்டோ பயன்படுத்தியிருப்போம். ஸோ ஜொமேட்டோ நிறுவனம் இருக்கு இல்லையா, இவங்க இவங்களுடைய பேரை இந்த ஜொமேட்டோ அப்படிங்கிற இந்த நிறுவனத்துடைய ஹெட் பிராண்ட் இருக்கும் இல்லையா, அதோட பேரை எட்டர்னல் லிமிடெட் அப்படிங்கிற மாற்றிட்டாங்க. என்னது? எட்டர்னல் லிமிடெட் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக ஜொமேட்டோ அப்படிங்கிற இந்த கம்பெனியில் கீழே ஒரு நாலு கம்பெனி இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு கீழே வர்றது இந்த ஜொமேட்டோ கீழே ஜொமேட்டோ அப்படிங்கிற ஃபுட் டெலிவரி கம்பெனி இருக்குது. அதே மாதிரி என்னது பிளிங்கிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து ஒரு குயிக் காமர்ஸ் கம்பெனி. இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் ஏதோ கிராசரி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் நம்ம கொடுக்கக்கூடியதான் என்னன்னா பிளிங்கிட் அப்படிங்கிற கம்பெனி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியும் இருக்குது. தென் ஹைப்பர் பண்ணர் அப்படின்னு சொல்லக்கூடிய மொத்தம் ஒரு நாலு கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜொமேட்டோ அப்படிங்கிற இந்த கம்பெனியுடைய அம்பர்லாக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போது இந்த ஜொமேட்டோ அப்படிங்கிற இந்த பிராண்டோட பேர் என்ன மாற்றுறாங்க, எட்டர்னல் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றுறாங்க. ஸோ அடுத்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர், நம்மளுடைய சிவில் ஏவி ஏவியேஷன் மினிஸ்டர் கிஞ்சரப்பு ராமமோகன் நாயுடு இருக்கார் இல்லையா, இவர் சென்னையில் ஒரு முக்கியமான அதை லான்ச் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா சென்னை ஏர்போர்ட்டில் உதான் யாத்ரி கேஃபே, எனது உதான் யாத்ரி கேஃபே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவை யார் லான்ச் பண்ணியிருக்கா, நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் கி கிஞ்சரப்பு ராம மோகன் நாயுடு வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த உதான் யாத்திரை காஃபி அப்படிங்கிறது என்னென்னா, நார்மலாக நம்ம ஃப்ளே நம்ம ஏர்போர்ட்டில் போயிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறோம் அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டிலுடைய காஸ்ட்டே வந்து நமக்கு நூறுரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூறு அப்படிங்கிற ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் மக்களுக்கு மக்களுக்கு ஏர்போர்ட்டில் மக்களுக்கு வந்து ஏர்போர்ட்டில் யார் யாரெல்லாம் பயணிகள் போகிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப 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 குறைந்த விலையில் டீ, காஃபி, ஸ்நாக்ஸு இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா முழுக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உதான் யாத்திரை காஃபி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்போர்ட்ஸில் முதல் கட்டமாக உதான் யாத்திரை காஃபி அப்படிங்கிற இந்த ஒரு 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 காஃபி ஷாப் வந்து கொண்டு வர்றாங்க. முதல் முதல் இது வந்து கொல்கட்டாவில் கொண்டு வந்தாங்க. இப்போது உதான் யாத்திரை காஃபி எங்கே சென்னை ஏர்போர்ட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் காஃபி, டீ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில காஃபி வந்து டீ பத்து ரூபா, காஃபி இருபது ரூபா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான விலை நடக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்கட்டாவில் முதல் இது வந்து லான்ச் வந்து பண்ணாங்க. ஓகே, அடுத்து இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃபிஷ் ப்ரொடியூசர். இந்த மாதிரி ரேங்கிங்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியா வந்து எந்தெந்த இதில் எத்தனை இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற ரேங்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம நியூஸில் பார்த்தோம்னா ரெகுலராக வந்து போடுவாங்க. இந்தியா வந்து எதில் ஃபஸ்ட் இருக்காங்க, எதில் செகண்ட், ஏதாச்சும் முக்கியமான விஷயத்தில் சாதனை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து போடுவாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா world second largest in fish production, மீன் உற்பத்தி இருக்குல்ல ஃபிஷ் ப்ரொடக்ஷன். ஃபிஷ் ப்ரொடக்ஷனில் இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன, இந்தியா வந்து ஃபிஷ் ப்ரொடக்ஷனில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, போன வருஷம் இல்லை, ஒரு பத்தாண்டுகள் இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு கம்பேர் பண்ணும்போது இந்தியா இந்த ஆண்டில் வந்து போ பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்திருக்கு, தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழுலேருந்து ஏழு லட்சம் டன் ஒரு மீன் உற்பத்தி பண்ணிருக்காங்க. இப்போது அதோட டபுளாக நூற்றி எண்பத்தி நாலு லட்சம் டன் வந்து இந்தியா உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்தியா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ஃபிஷ் ப்ரொடக்ஷன். அடுத்து நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான நிறுவனம் என்னன்னா பிஎஸ்என்எல். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பிஎஸ்என்எல் வந்து பதினேழு ஆண்டுகளுக்கு அப்புறமா, எத்தனை ஆண்டுகள், பதினேழு ஆண்டுகளுக்கு அப்புறம் பிஎஸ்என்எல் வந்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்கு. ஸோ எவ்வளோ கோடி அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி இரண்டு கோடி. எவ்வளோ, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி வந்து பிஎஸ் பிஎஸ்என்எல் ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் பண்ணிருக்கு. இதுவரை பதினேழு ஆண்டுகளாக பிஎஸ்என்எல் எந்த ப்ராஃபிட்டுமே ஜென்ரேட் பண்ணல. ஸோ இப்போ முதல் முதல்ல பிஎஸ்என்எல் வந்து ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் பண்ணுது. ஓகே, ஸோ அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்பாயின்மெண்ட் சக்திகாந்த் தாஸ். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இருபத்தி ஐந்தாவது கவர்னர், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இருபத்தி ஐந்தாவது கவர்னர் தான் சக்திகாந்த் தாஸ் இருக்கார் இல்லையா. இப்போ அவரை நம்ம பிரைம் மினிஸ்டருடைய பர்சனல் பிரின்சிபல் செக்ரட்டரி, நம்ம பிரைம் மினிஸ்டருடைய பர்சனல் பிரின்சிபல் செக்ரட்டரி அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் வர பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராக இருந்தார். இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் வந்து வெளியே வந்துட்டார். இப்போ இவர் வந்து பிரின்சிபல் செக்ரட்டரி, நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. இவர் வந்து பிப்ரவரியில் வரல, டிசம்பர்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்களை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் வந்து போட்டாங்க. ஸோ இப்போ பிரின்சிபல் செக்ரட்டரியாக யாரை போட்டிருக்காங்க, சக்திகாந்த் தாஸ் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டாக புதுடெல்லி, ஸோ நியூ டெல்லிக்கான எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. இந்த எலெக்ஷனில் யார் வின் பண்ணா, இந்த எலெக்ஷன் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால புதுசாக போஸ்டிங்லாம் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நியூ டெல்லியோடைய நியூ டெல்லியுடைய சிஎம்மாக யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேகா குப்தா. யாரை, ரேகா குப்தா அவர்களை நியூ டெல்லியோடைய சிஎம்மா நியூ டெல்லி சிஎம்மா ரேகா குப்தா அவர்களை நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் வந்து டெல்லிக்கு வரக்கூடிய நாலாவது சி பெண் சிஎம். இதுக்கு முன்னாடி மூணு பேர் வந்து பெண் சிஎம், பெண்கள் சிஎம் இருந்தாங்க. யார் யார் அப்படின்னா ஷீலா தி தீக்ஷித் அவர்கள், அதே மாதிரி சுஷ்மா சுவராஜ் அவர்கள், தென் லாஸ்ட்டாக வந்து அத்திஷி. இந்த மூணு பேரும் வந்து டெல்லிக்கு சிஎம்ஆ, உமன் சிஎம்மாக இருந்திருக்காங்க. இப்போது நாலாவது யார் இருந்திருக்கா, ரேகா குப்தா அவர்கள் வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி டெல்லி அசம்பிளியுடைய ஸ்பீக்கராக, டெல்லி சட்டசபையுடைய ஸ்பீக்கராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் விஜேந்திர குப்தா. ஸோ விஜேந்திர குப்தா அவர்களை நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி டெல்லியோடைய லீடர் ஆஃப் அப்போசிஷனாக அதிஷி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ராஜீவ் ரஞ்சன் சிங். ஸோ ராஜீவ் ரஞ்சன் சிங் அப்படிங்கிற இவர் வந்து நம்ம கேபினட் கமிட்டி வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங்க்கு ரீஅப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரலாக இவர் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு இன்றைக்கான டாபிக் வந்து முடியுது. ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம சில முக்கியமான பிப்ரவரி மந்த்லேருந்து உள்ள எம்சிக்யூஸ் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.